இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோயில், number 1, Rajarajeswari street, Auroville main road, Thiruchitrambalam, Vanur வட்டம், தமிழ்நாடு 605101. இப்போ இந்த கோயில் ரொம்ப விசேஷமானது. இந்த கோயிலில் ஒவ்வொரு மாசமும் தமிழ் மாத பிறப்பு, அஷ்டமி, வெள்ளிக்கிழமை, நவராத்திரி சமயங்களான 4 நவராத்திரி இந்த அம்பாளுக்கு உண்டு. அந்த 4 நவராத்திரிகளுக்கும் விசேஷமான ஸ்ரீ மகா நவாவரண பூஜை செய்யப்படும். அந்த பூஜை வேற எந்த கோயில்லையும் செய்யறத நம்மளால பார்க்க முடியாது. இங்க நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா அந்த பூஜையை பார்க்கலாம். அந்த பூஜையோட முடிவுல சாமானிய ஆர்கியம் என்ற ஒரு தீர்த்தம் தெளிக்கப்பட்டு எல்லோர் மேலையும் ஒரு விசேஷமான தீர்த்தம், விசேஷ ஆர்கியம்னு அதற்கு பேரு. அந்த விசேஷ ஆர்கியம் கிடைக்கும். இந்த ஒரு பூஜை நம்ம பார்க்கறது 1000 அஸ்வமேத யாகத்துல கலந்துகிட்ட பலன் கிடைக்கும் நமக்கு. நம்ம என்ன வேண்டுதல் வேண்டி வந்தாலும் அந்த தீர்த்தம் கிடைக்கும் பொழுதும், அந்த தீர்த்தம் நம்மளால நம்ம மேல தெளிக்கப்படும் பொழுதும், அந்த தீர்த்தத்தை நம் விசேஷ ஆர்கியம் என்ற தீர்த்தத்தை நம்ம பருகும் பொழுதும் அது நம்ம வேண்டுதல் எல்லாம் அப்படியே நிறைவேற்றப்படும்ன்றது அம்பாள் வாக்கு. சிவபெருமானுக்கு எப்படி லிங்க திருமேனியோ அந்த மாதிரி அம்பாள் ஸ்ரீ ஆதிபராசக்தியான ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி இந்த மகாமேருவோட பிந்து ஸ்தானத்துல வீட்டிலிருந்து நம்மளெல்லாம் ஆட்சி புரியறதா முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் தாத்பரியம். இந்த தாத்பரியத்துக்கு பிரகாரம் இந்த கோயில்ல ஸ்ரீ மகாமேரு நிறுவப்பட்டிருக்குது. இந்த மகாமேரு கிட்டத்தட்ட 3 டன் எடை கொண்டது. இந்த அம்பாள் ரொம்ப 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 விசேஷமானவங்க. இவங்கள நம்ம நெய் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது இந்த அம்பாலோட நம்ம நினைச்சுக்கிட்டாலே நம்ம என்ன நினைச்சிட்டு நம்ம வேலை பார்க்குறோமோ இல்லை அம்பால என்ன கேட்குறோமோ அது உடனே நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்கன்றது ஐதீகம். எல்லாரும் இந்த அம்பால தரிசிச்சு அருள் பெறணும்ட்டு எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கிறோம். திருக்கோயில்ல என்ன விசேஷம்னு பாத்தீங்கன்னா, எங்கேயும் காண முடியாத அளவுக்கு தாம்பூல ஐஸ்வர்ய விளக்கு இங்க அம்பாளுக்கு நம்ம ஏத்துறோம். இதோட பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரையாவது ஒரு பெரியவங்களை நம்ம போய் ஒரு விசேஷத்துக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும்போதோ அவசியம் வெத்தலைப்பாக்கு எடுத்துட்டு போவோம். இந்த தாம்பூல ஐஸ்வர்ய விளக்கும் அதே தத்துவம் பிரகாரம் தான் அமைக்கப்பட்டிருக்குது. இது சித்தரம்மா சொல்லி அமைஞ்சிருக்குது. இந்த விளக்கை இந்த அம்பாளுக்கு ஏத்தி நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது அப்படியே நம்ம பிரார்த்தனைகள் நிறைவேற்றப்படும்.
இந்த விளக்கு வேற எங்கேயும் உங்களுக்கு பார்க்கவும் முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. இந்த திருக்கோயில நிர்மாணிச்ச புவனாம்பிகா சித்தரம்மாவோட பீடத்தை பாக்குறீங்க நீங்க. இந்த அம்மா தான் இந்த கோயிலை தனி ஒருத்தியா இவ்வளோ பெரிய இடத்தையும் தான் சொந்த பணத்துல வாங்கி தன்னோட சொத்து நகை எல்லாத்தையும் வித்து இந்த திருக்கோயிலை வந்து நிர்மாணிச்சிருக்கிறாங்க. நிர்மாணிச்சது மட்டும் இல்லாம அம்பாளுக்கும் பிராண பிரதிஷ்டை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் சித்தி ஆயிருக்கிறாங்க. அவங்களோட பீடத்தை நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்க விளக்குத்தூண் பிள்ளையாரு ரொம்ப விசேஷமான விநாயகர். இந்த விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம இந்த கோயிலுக்குள்ள நுழையணும். அந்த விநாயகருக்கு பின்னாடி நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான முறையில ரொம்ப விசேஷமாக இந்த கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த கொடிமரம் எங்கேயும் காணாத வகையில இருக்குது. நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னா தெரியும். இதோட அமைப்பு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா நம்ம முதுகு தண்டுவடம் மாதிரி இருக்கும். கீழே மூலாதார சக்கரத்துல இருந்து நம்ம சகசிராரம் சக்கரம் வரைக்கும் பிரதிபலிக்கிறதா இந்த கொடிமரம் விளங்குது. இந்த விளக்கோட தாத்பரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது முப்பெரும் தேவியர்களை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம மூன்று காலத்தையும் குறிக்கிறது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில வந்து கல்வி, செல்வம், தைரியம் எல்லாமே இருக்கணும். இந்த விளக்கு நம்ம ஏத்தும் பொழுது இது சம்பந்தப்பட்டு நம்ம எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும்ன்றது அம்பாலோட வாக்கை. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சப்த மாதான்னு சொல்லுவாங்க. எல்லா கோயில்லையும் சப்த கன்னி இருப்பாங்க. இந்த கோயில்ல விசேஷமா சப்த மாதாக்கள் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சப்த தாதுக்கள் இருக்குது. அந்த சப்த தாதுக்களாலானதுதான் நம்ம உடம்பு. அந்த சப்த தாதுக்களையும் காப்பாத்தி நம்மள காக்கிறவங்க தான் இந்த சப்த மாதாக்கள். இவங்க முறையே பிராமி மாகேஸ்வரி, கௌமாரி வைஷ்ணவி, வாராகி மாகேந்திரி, சாமுண்டான்னு அழைக்கப்படுவாங்க. நானாம் துவா கணபதிம் அவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதி ஆனஸ்ருண்ணூ தூபி சீதசாதனம். இந்த மகா கணபதியை பார்த்தீங்கன்னா இவர் வாஞ்சா கல்பலதா கணபதின்னு அழைக்கப்படுவாங்க. இந்த கோயிலுக்குன்னு இருக்கிற சிறப்பான கணபதி இவரு. ஏன் வாஞ்சா கல்பலதா கணபதி அப்படின்ற பேருக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வாஞ்சை, நம்மளோட வாஞ்சைகளை உடனே நிறைவேற்றி கொடுக்கறதுனால இவருக்கு பேர் வாஞ்சா கல்பலதா கணபதி. இந்த கணபதி எங்கேயும் இல்லாத சிறப்பாக பெண் ஸ்வரூபத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு 10 கை இருக்கும். நமக்கு எல்லா கணபதியும் 5 கரத்துல அருள் புரிவார்னா இந்த கணபதி 10 கரத்துல அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இங்க குழந்தை முருகனான பால முருகனை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
பொதுவா குழந்தைங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்ம அதை கொஞ்சி பேசி நிறைவேற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த குழந்தை முருகன் கிட்ட நம்ம மனமுருகி வேண்டும் பொழுது நம்ம வேண்டுதல்கள் உடனே நிறைவேற்றப்படும். முக்கியமா இந்த பாலமுருகன் பிள்ளை வரம் கேட்கிறவங்களுக்கு வரமா இருந்து குழந்தை வரத்தை அருளுகிறார். இந்த பூலோகத்துக்கு எப்படி சூரிய பகவான் முக்கியமானவரோ அதே மாதிரி இங்க நம்ம பாக்குறது சந்திர பகவான். இவரும் ரொம்ப முக்கியமானவர். சூரிய பகவான் எப்படி நமக்கெல்லாம் அப்பாவோ அந்த மாதிரி சந்திர பகவான் நமக்கு அம்மா. நமக்கு ஒரு குளிர்ச்சியான மனநிலையை கொடுத்து நம்ம நல்ல மனநிலையை பேணி காக்கிறது, பிளஸ் நம்ம அம்மாவை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கான காரணமா இருக்கிறது. அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லைன்னா இந்த சந்திர பகவானை நம்ம வணங்கினா அதெல்லாம் சரியா போயிடும். இப்போ இந்த திருக்கோயிலுக்கு பிரதான தெய்வமான அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் முன்னாடி நம்ம நிக்கிறோம். அம்பாளுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கர மகாமேரு நிறுவப்பட்டிருக்குது. அம்பாள் கையில வந்து புஷ்ப பானமும் கரும்பு வில்லும் இருக்குது. இந்த கோயில் வந்து ஸ்ரீவித்யா தத்துவ பிரகாரம் அமைஞ்சிருக்குது. இந்த அம்பாளுக்கு நவாவரண பூஜையும் லலிதா சகஸ்ரநாமமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யார் ஒருத்தவங்க வந்து இந்த அம்பாளுக்கு நவாவரண பூஜையை பண்ணி லலிதா சகஸ்ரநாமம் படிச்சுட்டு போறாங்களோ அவங்களுக்கு இக பர சுகம் எல்லாம் கிடைக்கும்ன்றது ஐதீகம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.